எப்படாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வானத்துல பயங்கரமான காத்தடிக்கும் போது கூட ஒரு விமானம் மட்டும் எப்படி ஆடாம அசையாம நேரா போகுதுன்னு? அந்த பயணத்தை ரொம்பவே ஸ்மூத்தாவும் பாதுகாப்பாவும் மாத்துற ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி இருக்கு. அதுதான் விமானத்தோட நிலைத்தன்மை, அதாவது அதோட ஸ்டெபிலிட்டி. வாங்க, அந்த மர்மத்தை இன்னைக்கு நாம உடைச்சு பார்க்கலாம்.
கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல? நாலு லட்சம் கிலோ எடையுள்ள ஒரு பிரம்மாண்டமான மெஷின் வானத்துல மிதந்து போகுது. திடீர்னு வர புயல், வேகமான காத்து எல்லாத்தையும் தாண்டி எப்படி அதால தன்னோட பாதையிலிருந்து மாறாம நேரா பயணிக்க முடியுது? இது எப்படிங்க சாத்தியம்? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது விமானத்துக்குன்னு இருக்கிற ஒரு தானா சரி செஞ்சுக்கிற சூப்பர் பவர். ஒரு சின்னதா காத்துல ஆட்டம் கண்டா கூட விமானம் உடனே தள்ளாடி விழுந்துடாம அதுவே தன்னை சரி செஞ்சுக்கிட்டு பழையபடி நேர பறக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த நிலைத்தன்மையோட முக்கியமான ஒரு அம்சம்.
சரி, விமானத்தோட நிலைத்தன்மையை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எப்படியெல்லாம் நகர முடியும், அதாவது மூவ் ஆகும்னு நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு விமானத்துக்குன்னு மூணு விதமான அடிப்படை இயக்கங்கள் இருக்கு.
இத ஒரு விளையாட்டு மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்க கைகளை ரெண்டு பக்கமும் ரெக்க மாதிரி விரிச்சுக்கோங்க. இப்போ உங்க உடம்ப அப்படியே வலது பக்கமாவோ இடது பக்கமாவோ சாய்த்தா அதுதான் உருளுதல், அதாவது ரோல். உங்க தலைய மேலையும் கீழையும் அசைச்சா அது சுழலுதல், அதாவது பிட்ச். உங்க உடம்ப இடது வலமா திருப்புனா அது திசை திரும்புதல், அதாவது யா. இந்த மூணு இயக்கங்களையும் கண்ட்ரோல் பண்றதுல தான் நிலைத்தன்மையோட மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு.
இப்போ ஸ்டாட்டிக் ஸ்டெபிலிட்டி, அதாவது நிலையான நிலைத்தன்மைனா என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு விமானம் நேரா பறக்க விரும்புற அதோட இயற்கையான ஒரு ஆசைன்னு கூட சொல்லலாம். இது விமானத்தோட டிசைன்லயே கோட் பண்ணி வச்ச மாதிரி ஒரு விஷயம்.
ஒரு நல்ல டிசைன்ல செஞ்ச விமானம் இந்த மூணு இயக்கங்கள்லயும் ஏதாவது சின்னதா மாற்றம் வந்தா பைலட்டோட உதவி இல்லாமலே அதுவே தன்னை சரி செஞ்சுக்கிட்டு மறுபடியும் சமநிலைக்கு வர முயற்சி பண்ணும்.
ஓகே, இப்போ வர்றதுதான் இந்த முழு விஷயத்தோடவே முக்கியமான பகுதி. இத ஒரு சீசா விளையாட்டு மாதிரி கற்பனை பண்ணுங்க. சீசாவோட ஒரு பக்கம் எடை அதிகமா இருந்தா அந்த பக்கம் கீழே போகும் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இங்கேயும். விமானத்தோட புவியீர்ப்பு மையம், அதாவது சிஜி, அதோட காற்றியக்க மையத்துக்கு, அதாவது என்பிக்கு முன்னாடி இருக்கணும். இதனால என்ன ஆகும்னா, காத்து வேகமா அடிக்கும்போது விமானத்தோட மூக்கு தானாவே லேசா கீழே இறங்கி சமநிலைக்கு வந்துடும். இது ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான டிசைன் ட்ரிக்.
சரி, ஒரு விமானம் தடுமாறுனா அது உடனே தன்னை சரி செஞ்சுக்குது, அது ஸ்டாட்டிக் ஸ்டெபிலிட்டி. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அந்த ஆட்டம் அப்படியே நின்னுடுமா, இல்ல தொடர்ந்துகிட்டே இருக்குமா? நேரம் போக போக அதோட இயக்கம் எப்படி இருக்கும்? அதுதான் டைனமிக் ஸ்டெபிலிட்டி, அதாவது இயக்க நிலைத்தன்மை. வாங்க, அத பத்தி பாப்போம்.
ஒரு விமானத்துக்கு ஸ்டாட்டிக் ஸ்டெபிலிட்டி இருக்கலாம், ஆனா டைனமிக் ஸ்டெபிலிட்டி இல்லாம போகவும் வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு சின்ன ஆட்டம் நேரம் போக போக பெரிய ஆட்டமா மாறி கண்ட்ரோலை இழக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு விமானம் மெதுவா அழகா சமநிலைக்கு திரும்புறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த ரெண்டு தள்ளாட்டங்களையும் இப்படி கற்பனை செஞ்சுக்கலாம். இந்த ஷார்ட் பீரியட் மோடுங்கிறது நாம கார்ல போகும்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்குற மாதிரி ஒரு திடீர் அதிர்வு. ஆனா ஃபுகாய்டு மோடுங்கிறது ஒரு பெரிய கடல் அலையில மேலையும் கீழையும் மிதந்து போற மாதிரி ஒரு மெதுவான இயக்கம். இந்த ரெண்டுமே பொதுவா ஆபத்தானவே கிடையாது.
ஆனா டச் ரூலல், அதாவது டச் ரோல்னு ஒரு ஆபத்தான அசைவு இருக்கு. விமானத்தோட வால் பகுதி மீன் மாதிரி இடதும் வலதுமா ஆடும். அதே நேரத்துல இறக்கைகளும் மேலும் கீழும் அசையும். இது பயணிகளுக்கு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல இது ரொம்ப ஆபத்தானதும் கூட. அப்போ இந்த பயங்கரமான ஆட்டத்தை எப்படி நிறுத்துறாங்க? அதுக்கு தான் இந்த யா டேம்பர் அங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. பைலட் கவனிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சிஸ்டம் விமானத்தோட வால் ஆடுறத கண்டுபிடிச்சு ஒரு கண்ணுக்கு தெரியாத கை மாதிரி செயல்பட்டு நொடி பொழுதுல அதை சரி செஞ்சிடும். சூப்பர்ல! இதுவரைக்கும் விமானத்தோட டிசைன், அதோட ஷேப்பு எப்படி அதை ஸ்டேபிளா வைக்கிதுன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒரு பைலட்டும் நவீன கம்ப்யூட்டர்களும் எப்படி விமானத்தை கட்டுப்படுத்துறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். பைலட் தன்னோட கண்ட்ரோல் ஸ்டிக்கை பயன்படுத்தி இந்த மூணு பரப்புகளையும் இயக்குறாரு. எலிவேட்டரை இழுத்தா விமானத்தோட மூக்கு மேல போகும், ரட்டரை மிதிச்சா மூக்கு இடது வலதா திரும்பும், ஸ்டிக்க பக்கவாட்ல சாய்த்தா விமானம் உருளும். இதுதான் விமானம் பறக்கிறதோட ரொம்ப பேசிக்கான விஷயம். இப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? இப்போ வர்ற மாடர்ன் ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் வேணும்னே அன்ஸ்டேபிளா தான் டிசைன் பண்றாங்க. என்னது, நிலையற்றதாவா? நம்ப முடியலல்ல? ஆமா, அதுதான் உண்மை. அதிவேகமா திரும்பவும் எதிரிகளை திகைக்க வைக்கிற மாதிரி சாகசங்கள் செய்யவும் ஒரு விமானம் நிலையற்றதா இருந்தாதான் முடியும். ஆனா அப்படிப்பட்ட விமானத்தை ஒரு மனுஷனால எப்படி ஓட்ட முடியுது? இங்கதான் டெக்னாலஜி ஒரு பெரிய மேஜிக்கே பண்ணுது. Fly-By-Wireங்கிற இந்த சிஸ்டம்ல பைலட்டுக்கும் விமானத்தோட கண்ட்ரோல் பாகங்களுக்கும் நடுவுல நேரடி மெக்கானிக்கல் இணைப்பு எதுவுமே கிடையாது. எல்லாமே கம்ப்யூட்டர் மூலமா தான் நடக்கும். பைலட் என்ன செய்யணும்னு ஒரு கோரிக்கை வைப்பாரு, அதை எப்படி சரியா செய்யணும்னு கம்ப்யூட்டர் தான் முடிவு பண்ணும். இது ஒரு டிஜிட்டல் துணை பைலட் மாதிரி தாங்க. பைலட் என்ன செய்ய விரும்புறாருன்னு கம்ப்யூட்டர் புரிஞ்சுக்கிட்டு விமானத்தோட லிமிட்ஸை மீறாம அதை மிகச்சிறந்த முறையில செஞ்சு முடிக்கும். இதனால தான் ரொம்பவே நிலையற்ற போர் விமானங்களை கூட ரொம்ப பாதுகாப்பா இயக்க முடியுது. சரி, நாம இப்போ விமானத்தோட டிசைன்ல ஆரம்பிச்சு கம்ப்யூட்டர் வரைக்கும் வந்துட்டோம். அப்போ இதுக்கு மேல என்ன? இனிமே இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? வாங்க ஒரு சின்ன பார்வை பார்க்கலாம். அந்த காலத்துல ரெக்கையோட கோணம், வாலோட அளவுன்னு விமானத்தோட வடிவத்தை வச்சுதான் நிலைத்தன்மையை கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு கம்ப்யூட்டர்கள் ஒரு நொடிக்கு ஆயிரம் முறை திருத்தங்களை செஞ்சு ஒரு விமானத்தை நிலையா வைக்குது. இது பிசிக்கல் டிசைன்ல இருந்து டிஜிட்டல் பிரெயினுக்கு மாறின ஒரு மாபெரும் பயணம். இந்த தொழில்நுட்பம் இன்னும் வளர்ந்துகிட்டே போகும்போது பைலட்டோட பங்கு என்னவா இருக்கும்? எப்போ மிஷின் முடிவெடுக்கும், எப்போ மனுஷன் முடிவெடுப்பான்? இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? அடுத்த முறை நீங்க விமானத்துல போகும்போது கண்ணுக்கு தெரியாம உங்களுக்கு கீழே நடக்கிற இந்த அற்புதமான சமநிலை நடனத்தை ஒரு கணம் நினைச்சு பாருங்க.